Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி bakthi glitz இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன் ஒரு எளிய பரிகாரத்தை என் குரு எனக்கு காட்டிய வழி நான் சொல்லி வந்தேன். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா அதில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த லட்சியத்தை நோக்கி அந்த முழுமையான பலனை அது தரவில்லை. காரணம் என்னென்னா, நாம் ஒரு பரிகாரம் சொல்கிறோன்னா மற்றவர்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றத்தை செய்து அந்த முழுமையான நற்பலன் நமக்கு கிடைக்காமல் செய்து விடுவார்கள். ஒரு எளிய பரிகாரம், கஷ்டப்பட்டு போராடி ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கடை வைக்கிறோம், ஒரு நிறுவனத்தை உருவாக்குகிறோம்னா எவ்வளவு போராட்டம். ஒரு தொழில் செய்கிறது பெருசு இல்லை, நமக்கு பிறகு நம்முடைய வம்சம், நம் சந்ததியினர் அதை தொடர்ந்து செய்வது தானே சிறப்பு. இந்த தொழிலை பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஆரம்பிச்சாருங்க, இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த தொழிலை நடத்தி வருகின்றேன். நான் இவ்வளோ படிச்சிருந்து என்ன புண்ணியம், ஆனாலும் அந்த படிப்பினுடைய தாக்கத்திலிருந்து இந்த தொழிலே எங்களை காப்பாற்றி வருகின்றது என்று அவர் தன்னுடைய கையை நோக்கி தன் தந்தை தனக்கு மேலிருந்த தன்னுடைய முன்னோர்களினுடைய படத்தை கற்கும்போது அந்த தொழிலை அவர்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறாங்க. அந்த வகையில் ஒரு நிறுவனம் நன்றாக நடக்க வேண்டுமானால் அதுக்கு பாதிப்பு வருங்க. அந்த நிறுவனம் நன்றாக நடக்க முடியும்னா பாதிப்பு ரெண்டு விதத்தில் வரும். ஒன்று நாக்கால வரும், இன்னொன்று கண்ணால் வரும். அதான் நயனம்னு சொல்லுவாங்க, கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று சொல் திருஷ்டின்னு சொல்லுவாங்க. அவங்க பேசுகின்ற வார்த்தை அந்த நிறுவனத்தையோ அந்த தொழிலையோ அந்த கடையோ கடுமையாக பாதிக்கும். கண் திருஷ்டி அடேங்கப்பா அவன் சொன்னாலே போதுங்க. காரணம் அப்படித்தான். ஒரு முறை ஒரு ஊரில், அந்த ஊரில் வந்து என் நண்பர்களோடு அந்த தேர் திருவிழாவை நான் கண்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த தேர் அசைந்து வரும் அழகு, என் அருகே இருந்தவர் சொல்றார், என்ன அழகுயா, ஏங்க அப்பா தேரா வருது, இவ்வளவு சிறப்பு என்று சொன்ன அடுத்த நிமிடம் அந்த தேரினுடைய அச்சாணி முறிந்து தேர் கவிழ்ந்ததை பார்த்து விட்டேன். இதெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த சொல் திருஷ்டி, அந்த கண் திருஷ்டி ஆண்டவன் இருக்கின்ற அந்த தேரையே அசைத்து பார்த்து விட்டது என்றால் நாம் நடத்துகின்ற அந்த தொழில் நிறுவனம் என்ன பாடுபடும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது தான் நான் சொன்னேன், ஒரு 20-25 வருடத்துக்கு முன்னால் ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளரில் நீரை நிரப்பிக் கொள்ளுங்கள். புள்ளியே இல்லாத ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நான் சொல்லுகின்ற மந்திரத்தை ஜெபித்து அந்த கண்ணாடி டம்ளர் இருக்கிற நீருக்குள் போட்டு விடுவீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் உள்ளே போயிடுச்சுன்னா அந்த இதில் எந்த விதமான தோஷமும் இல்லை. அந்த எலுமிச்சம்பழம் மேலே மிதந்ததுன்னா அதுக்கு ஏதோ கண் திருஷ்டியோ சொல் திருஷ்டியோ இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். உடனே அந்த நீரையும் எலுமிச்சம்பழத்தையும் எடுத்துட்டு வேற ஒரு கண்ணாடி டம்ளரில் நீர் நிரப்பி அந்த எலுமிச்சம்பழத்தை போடணும். இவ்வாறு செய்வீர்களானால் வாரம் ஒரு முறை மாற்றிக்கொள்ளலாம். அவ்வாறு செய்தால் நம்மளுடைய நிறுவனத்தினுடைய டேபிளில் வைத்து விடுவீர்களானால் எந்த சொல் திருஷ்டியாக இருந்தாலும் கண் திருஷ்டியாக இருந்தாலும் நம் நிறுவனம் காப்பாற்றப்படும். அதனால தான் சொன்னாங்க எலுமிச்சம்பழத்தை. ஏன் எலுமிச்சம்பழம் வைக்கிறேன்னா, எலுமிச்சம்பழம் ஒரு ராஜகனி என்று சொல்லுவார்கள். அதாவது ஒரு ஆன்மீக பெரியோரோ அரசியலோ ஒரு மதிப்புமிக்க ஒரு மனிதரை நாம் சந்திக்க போகும்போது நாம் கொண்டு செல்கின்ற பழம் அந்த எலுமிச்சம்பழம். அதே நேரத்தில் நம்ம என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து காக்கின்ற ஒரு சக்தி எலுமிச்சம்பழத்தை கொண்டு, அதைத்தான் இனத்திலும் சூளத்தில் சொருவுதல் என்று பெயர். சொருகி வைக்கின்றார்கள். சூலத்தை பொறுத்த வரைக்கும் தனியாக வைக்க மாட்டாங்க. அது எலுமிச்சம்பழம் இல்லாத சூலம் அவ்வளவு சிறப்பல்ல என்று சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது எலுமிச்சம்பழத்துக்கு அவ்வளவு சக்தி உண்டுங்க. எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு கொடுப்பதையெல்லாம் இன்றும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம் நிறுவனம் நல்ல முறையில் சொல் திருஷ்டி கண் திருஷ்டி இல்லாமல் இருப்பதை நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய காட்டுகின்ற ஒரு வித்தை, ஒரு பயிற்சி, ஒரு பாதுகாப்பு தான் இந்த எலுமிச்சம்பழம். அதுக்காக வெறும் தண்ணி தான், அதில் எலுமிச்சம்பழம் தான். அதில் மஞ்சள் தூள் போடுறது, சிவப்பு தூள் போடுறது, பூ போடுறதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் போட்டு அதனுடைய மகத்துவத்தையே இல்லாமல் செய்து விடுகிறார்கள். சுத்தமாக இல்லை, ஒரு கண்ணாடி கிளாஸில் சுத்தமான நீர், அதில் ஒரு எலுமிச்சம்பழம். அந்த எலுமிச்சம்பழம் கீழ் நோக்கி தங்கிவிட்டாலே எந்த விதமான சொல் திருஷ்டியோ கண் திருஷ்டியோ இல்லை என்ற அர்த்தம். மேலே மிதக்குமானால் அங்கு ஏதோ சொல் திருஷ்டியோ கண் திருஷ்டியோ இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நீரையும் அகற்றிவிட்டு திரும்ப வேறு ஒன்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு அற்புதமான பழம். கை அதாவது கண்கண்ட மருந்து என்று சொல்வார்கள். அந்த வகையில் செய்து பாருங்கள்.